A B S solar tech இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரிக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா காமனேரின்ற ஏரியாவில் ஒரு மூணு ஏக்கருக்கான பாசனத்துக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெக்ஸ்மோ டேரோ பம்பு வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருக்குறோம்.
ஒன்றரை கூடுனா கூட காய் போய்.
பைப் வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாத் பைப்பும் பெனோலக்ஸ் கேபிளும் பண்ணி கொடுத்தோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டூ ஹெச்பியிலிருந்து டென் ஹெச்பி வரைக்கும் போர்வெல்லுக்கும் இருபது ஹெச்பி வரைக்கும் ஆற்று பாசனம், கிணத்து பாசனம் இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது போல் சோலார் வேணுன்றவங்க தாராளமாக நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம போடுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரமான panel, Topcon model, double side bifacial glass போடுறது. அதுவும் இல்லாமல் மொபைல் மானிட்டரிங்கும் மொபைல்லே ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற பம்புங்க டெக்ஸ்மோ, டேரோ, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சிஆர்ஐ பண்ணி கொடுக்குறோம், ஆதித்யா மோட்டார்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிராண்ட் மோட்டார்ஸ். இது எல்லாமே சோலாருக்கு அட்டகாசமாக வேலை செய்கிற மாதிரி. பிஎல்டிசி பின்னாடி அதிகமாக போயிட்டு செலவே நம்ம அதிகமாக பண்ணிக்காதீங்க. இப்போதைக்கு செலவு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், போக போக அதை கூட்டி விட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு விவசாயத்துக்கு எந்த கவர்மெண்ட் காலையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கிட்டையும் நீங்கள் பர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் சரியாக பண்ணால் தாராளமாக பண்ணிக்கலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இடிதாங்கியோடு பண்ணி கொடுக்குறோம். இது போல் சோலார் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு தண்ணி ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இடிதாங்கி எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். வேணுன்றவங்க பெஸ்ட்டாக கூப்பிடுங்க, நல்ல பெஸ்ட் ப்ரைஸாக செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஜிஐ ஸ்டாண்டு கொண்டு தான் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.